Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லைஃப் ஸ்டைல் ஹேக் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு, இது என்னோடய லைஃப்பில் நடந்த சில விஷயங்கள், என் ஃப்ரெண்ட்ஸோட லைஃப்பில் ஆகட்டும், அந்த மாதிரி நடந்த இதுலலாம் வந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு ஏழு எட்டு பாயிண்ட்ஸ் இருக்குது, அதுதான் உங்கள் கூட நான் மெயினாக வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உலகத்தில் எவ்வளவோ உறவுகள் இருக்கும் இல்லைங்களா? அதில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிறது வந்து ரொம்ப ரொம்பவே ஒரு புனிதமாக பார்க்கக்கூடிய உறவு. அந்த உறவுக்கு வந்து மேலும் அர்த்தம் சேர்த்தக்கூடிய ஒரு விஷயந்தான் பார்த்திங்கன்னா குழந்தை பெறுதல் இல்லைங்களா? எல்லாருமே நினச்சிக்கிறாங்க கல்யாணம் பண்ணியாச்சுன்னா குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு ஃபிசிக்கலாக நம்ம மென்டலி இதாகிறத விட சோஷியல் ப்ரெஷருக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே வந்து டீஃபால்ட்டாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அது மேபி டேரெக்டாகவும் இருக்கலாம், இன்டேரக்டாகவும் இருக்கலாம். அது கல்யாணம் ஆகிட்டு ஒன் இயர்க்கு அப்புறம் குழந்தை இல்லைன்னா குழந்தை எப்போ எப்போ எந்த இடத்துல போகட்டும், நம்ம சொசைட்டியில் வந்து ஏதோ ஒரு இன்டேரக்டாக வந்து ஒரு ப்ரெஷர் நம்ம மேலே இருந்துட்டு தான் இருக்கும். பட் they didn't realise இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது யாரும் யோசிக்க மாட்டாங்க. ப்ரெக்னென்சிங்கிறது போத் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்தோட பங்கும் வந்து ரொம்ப ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே வந்து மென்டலி ப்ரிப்பேர் ஆகணும். மென்டலி ப்ரிப்பேர்னால் ஓகே, நம்மளுக்கு இப்போ இந்த குழந்தை வேணும், குழந்தை வேணுங்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டாவே ஃபஸ்ட்டு எந்த ஒரு இதாக இருக்கட்டும், எந்த ஒரு ஒரு நம்ம ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, மென்டலி நம்ம அது ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லைங்களா? அப்போ தான் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயமே வந்து அந்த பாசிட்டிவ்னஸோடையே போகும். அண்ட் தேர்ட் திங் பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலாக ப்ரிப்பேர் ஆகிறது. ஃபிசிக்கலாக எப்படி ப்ரிப்பேர் ஆகிறது? எல்லோரும் நினச்சிக்கலாம், ஓ பொண்ணு மட்டும்தான் இது பண்ணும். இல்லைங்க, ஒய்ஃப் மட்டும் இல்லை, ஹஸ்பண்டும் இது பண்ணணும். ரெண்டு பேரும் சரி நல்லா நியூட்ரிஷனாக சாப்பிட்றதாகட்டும், எக்ஸசைஸ் பண்ணுறதாகட்டும், ஹெல்தி லைஃப் ஸ்டைலை அட்லீஸ்ட் ஒவ்வொருத்தவங்களோட உடம்பை பொறுத்தும் இருக்குது, அவங்கவுங்களோட லைஃப் ஸ்டைலை பொறுத்தும் இருக்குது. த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே அந்த ப்ரிப்பரேஷன் இருக்கும். நல்லா கம்ப்ளீட்டாக ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி ரெண்டுமே ப்ரிப்பேர் ஆகும்போது, மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிட்டு நம்ம ஃபிசிக்கலாக எக்ஸசைஸ் பண்ணுறதாகட்டும், ஃபுட் எடுத்துக்கிறதாகட்டும், கண்டிப்பாக ஒரு பெட்டரான ரிசல்ட்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் ஃபோர்த் திங் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ஸ்பெண்டிங் டைம் டுகெதர். ரெண்டு பேருமே வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருக்கும். பட் டைம் ஸ்பெண்டிங்கிறது வந்து லேக் ஆகிறனால கூட இந்த மாதிரி இருக்கலாம். எவ்வளவோ ஒர்க் ப்ரெஷர்ஸ் நம்மளுக்கு இருக்க தாங்க செய்யும் இல்லைங்களா? சின்னதாக ஒரு ட்ரிப், எல்லோரும் நினச்சிக்கலாம் ட்ரிப்னால் ஹில் ஸ்டேஷன்ஸ் போகணும், இல்லை பீச் பக்கம் போகணும், அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ரெண்டு பேரும் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இது அட்லீஸ்ட் ஒரு half an hour one hour travel பண்ணுற மாதிரி. சிலருக்கு பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயில் வந்து two kilometre two or three or அவர் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போகும்போது ரெண்டு பேர்த்தும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கக்கூடிய டைமும் கிடைக்கும். ஒருத்தர் என்ன இதில் லேகாக இருக்காங்க, என்ன இதாக இருந்தாலும் சரி பேசிக்கிற மாதிரி இருக்கும். சரி இது பண்ணு, நீங்கள் பண்ணது எனக்கு பிடிக்கல, இது நீ பண்ணது பிடிக்கல, எதை சரி பிடிச்சிருக்கு பிடிக்கல எதாக இருந்தாலும் சரி ஓகே. எதுவுமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பொறுத்தளவுக்கு வந்து அவங்க அப்படியே இருந்து அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து லைஃப் மூவ் ஆன் ஆகும். அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறதுல போகும்போது அது அவங்களுக்குள்ள மட்டும் இல்லை, அவங்களால உருவாகக்கூடிய குழந்தைகளுக்கும் சரி பின்னாடி வந்து ரொம்பவே இம்பேக்ட் ஆகும். ஸோ ரெண்டு பேர் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். அதாவது பேசி தீராது எதுவுமே கிடையாது இல்லைங்களா? அந்த மாதிரி சின்னதாக ட்ரிப்பு, முடிஞ்ச ஒரு வெக்கேஷன், அந்த மாதிரி ரொம்ப இல்லைனாலும் ஒரு டூ டேஸ் அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து அவன் ஹஸ்பண்ட் தான் வேலைக்கு போகிறாங்களா, ஒய்ஃப் வீட்லேயே இரு, எல்லாம் சரியா. ஆனால் முக்கால்வாசி ப்ரெஷர் வந்து அந்த பொண்ணுக்கு தான் போடுவாங்க, ஒய்ஃப்க்கு தான் போடுவாங்க. நோ, ஆல்மோஸ்ட் அந்த பொண்ணு சோஷியலைஸ் ஆகாமல் வீட்டிலே இருக்கனால கூட அந்த பொண்ணுக்கு மென்டலி பார்த்திங்கன்னா அதுவே இன்னும் ப்ரெஷராக மாகும் மாறும். சோஷியலைஸ் ஆகிற வரைக்கும் தான் வந்து நம்மளுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமையே இருக்கும், நல்லா சோஷியலைஸ் ஆகிறது. அண்டு சிக்ஸ்த்து பாயிண்ட் பார்த்திங்கன்னா எல்லோரும் திங்க் பண்ணக்கூடிய ஒரே பாயிண்ட்டு தான் நான் சொல்லுவேன். எல்லோரும் சொல்லுவாங்க கல்யாணம் ஆயிடுச்சுல ஒன் இயர் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒன் இயர் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நோ, ஒரு த்ரீ மந்த்ஸ் நம்ம இது பண்ணும்போதே ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும். நம்மளுக்கு ஓவுலேஷன் டைம் ட்ராக் ட்ராக் பண்ணுறதாகட்டும், பீரியட்ஸ் வச்சுட்டு அதுலேருந்து ஓவுலேஷன் டைம் இது பண்ணுறது, இன்டர்கோர்ஸ் அந்த டைம் எல்லாமே நோட் பண்ணியும் நம்ம ஒரு two or three months try பண்ணுறோம். அப்போது நம்மளுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கும்போது there is no need to worry, don't there is no need to hesitate. Just hospital போய் நம்ம நார்மலாக செக் பண்ணிக்கிறது. எல்லோரும் சொல்லுவாங்க ஒன் இயர் ஆகட்டும் ஒன் இயர் ஆகட்டும். நோ, ஏன்னா சில ப்ராப்ளம் வந்து நம்ம டைம் விட விட வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக மாறுறதுக்கும் கூட சான்சஸ் இருக்குது இல்லைங்களா? அதுவும் தைராய்டு இருக்கவங்களுக்காகட்டும் கரெக்டான ஓவுலேஷன் டைம் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இது சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் தான் வந்து அவங்க பீரியட்ஸ் ஆவாங்க, எப்போ ஓவுலேஷன் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அது எல்லாமே வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு மெடிக்கலாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே செக் பண்ணிக்கிறனால ஒரு ஐடியா கிடச்சிரும். சரி எதாச்சும் இதாக இருக்கா அப்படிங்கிறத நமக்கு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற டேப்லெட்ஸ் ஆகட்டும், ஃபாலிக் ஆசிட் டேப்லெட்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க, இல்லை folic acid food rich foods வந்து நமக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம இன்டேக் பண்ணுறதுனால கூட நம்மளுக்கு இன்னுமே வந்து சான்சஸ் வந்து பெட்டர் ஆகிட்ருக்கும். அண்ட் மெயினாக வந்து அவங்க சொல்லக்கூடிய மெடிசன்ஸ் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்க சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்போதே ஆல்மோஸ்ட் நம்மளோட இன்புட் எல்லாமே கொடுத்த மாதிரி தான் இல்லைங்களா? அண்ட் முக்கியமாக ஒரு நைன்த் பாயிண்ட் நான் சொல்லுவேன். இது வந்து கம்ப்ளீட்டாக இது என்னோடய பர்சனல் பாயிண்ட், அதை நான் வந்து நான் சொல்லணும். எங்கேயுமே வந்து நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது இல்லைங்களா? அதை கண்டிப்பாக வந்து நான் நம்புகிறேன்.
எந்த மதமாக இருந்தாலும் சரி, இந்த இதெல்லாம் பண்ணுறீங்க. பண்ணும்போது முதல் வந்து நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக நம்மளுக்கு மேலே இருக்க சக்தி நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத நம்புங்க. நம்பிட்டு நீங்கள் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ரிலீஜனில் இருக்கக்கூடிய சாமி நல்லா கும்பிட்டுட்டு இதெல்லாமே நல்லதாக நடக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிட்டு எந்த ஒரு ப்ராசஸ்லையும் இறங்குங்க. சில டைம் நம்மளே வந்து ஹோப்பை விட்டுட்டு எல்லாம் இது பண்ணும்போதும் கூட அவங்க கூட நம்ம கூட பின்னாடி வந்துகிட்டே தான் இருப்பாங்க. சில டைம் நம்மளுக்கு முன்னாடியும் போயிட்டு நம்மளுக்கு வரக்கூடிய இடர்கள், கெட்ட நிகழ்வுகள் அத்தனையும் விலக்கி நம்மளுக்கு ஒரு நல்ல பாதையாக தான் கொடுப்பாங்க. சிலர் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் ஆகியும் கூட மேரேஜ் ஆகியும் கூட குழந்தை இல்லாமல் இருக்கும். அப்போ நினச்சிக்கோங்க, ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு அந்த பொருளுக்கு வந்து பெற அளவுக்கு நம்ம தகுதியாக நமக்கெல்லாம் மாற்றுறதுக்காக தான் கடவுள் கொடுத்த வாய்ப்புங்கிறத மட்டும், அதுக்கான கால அவகாசம் மென்டலாக ஃபிசிக்கலாக ஒரு குழந்த வந்துச்சுன்னா நான் பார்த்துக்கிற அளவுக்கு மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு தான் கடவுள் எனக்கு இந்த சந்தர்ப்பம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதையும் பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணி போங்க. பாசிட்டிவாக நினைங்க. நல்லா சாமி கும்பிட்டுட்டு நான் சொன்ன ப்ராசஸ் இது எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். நம்பிக்கையை எந்த இடத்துலையும் விட்டுறாதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக எடுங்க. எல்லாருமே சரி, பசங்களாகட்டும், ஹஸ்பண்ட் சைட்லேயாகட்டும், அவங்க பையன் வீட்டு சைட்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேயும் எல்லாத்துக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்கும். அதே மாதிரி ஒய்ஃப் சைடு எந்த இதாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம போனால் மட்டும்தான் அந்த லைஃப் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் சைடில் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹைப்போட பாயிண்ட்ஸ் கீழே வந்து கொடுத்தீங்கன்னா கீழே வந்து பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகிற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மற்ற வியூவர்ஸ்க்கும் சரி நம்ம சஜஷனை யூடியூப் காமிக்கும். அதனால கூட நல்ல ரீச் இருக்கும், கொஞ்சம் வியூஸ் அதிகமாக போகும். அதுக்காக தான் உங்களை நான் கேட்டுக்கிறேன். நல்ல நல்ல ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்கேன்னு நான் நம்புகிறேன். கண்டென்ட்காவது கண்டிப்பாக ஹைப் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.